Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பன்னெண்டு ராசியில நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கு. எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்பதான் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு பிப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாசம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்கு. ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில நல்ல பலன்களை தரப்போகிறது. அப்ப இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பா புதன் சுக்கிரனும் குருவும் மூணு பதினொன்னாக அமைந்திருப்பதும், அதே போல செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்க உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது, கல்யாணமான ஆறு மாசத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவோர்ஸ் கேஸ் போடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள், மன கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது என் அன்பர்களே. அதே போல உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை, சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்கு. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்க ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மகர ராசி என்பர்களே, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நன்மையை தரக்கூடிய மாசமாக அமைகிறது. பல மகர ராசி என்பர்கள் நம்மிடத்துல கேட்கக்கூடிய கேள்வி, சாமி இந்த மாசமாவது எங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா, இன்னைக்கு இந்த மாசமாவது எங்களுக்கு ஒரு நல்லது நடக்குமா? ஆனால் கொஞ்சம் ஃபாலோ அப்ல இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் இந்த மாசம் நான் இதை செய்யலாமா, வேலையை மாறலாமா, கம்பெனி மாறலாமா, ஊர் மாறிக்கலாமா? நிறைய மகர ராசி அர அதாவது அரசாங்க உத்தியோக கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்க நான் வந்து விஆர்எஸ் கொடுத்துடலாமா, வெளியில வந்து ஏதாவது பண்ணிக்கலாமா சாமி? சரி, அந்த மாதிரி மாற்றங்களை விரும்பக்கூடிய மகர ராசி அன்பர்களே, ஏதோ நம்ம இதை விட்டுட்டு வெளியில வந்துடலாம், புதுசா ஏதாவது போய் பழச்சிக்கலாம், ஏழ்மையா கூட வாழ்ந்துக்கலாம், பட் இந்த கஷ்டம் நமக்கு வேணாம் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய, அப்ப எந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்திருக்கும்னு பாருங்க. உத்தியோகம் செய்யக்கூடியவங்களே இந்த ஸ்டேஜ்ல இருந்தா வேலை செய்யறவங்களுக்கே இந்த கஷ்டம் இருந்தால் இன்னும் தொழில் செய்யக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க, பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க, அல்லது அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சிரமங்கள் அவங்க இருப்பாங்க, இதெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் அவன் பதிவின் தொடக்கத்துல சொன்ன சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னேன். முதல்ல நன்மை பெறக்கூடிய ராசி சனியுடைய வக்ரத்தால் மகரத்திற்கு நன்மை. உங்க ராசிநாதன் இரண்டாவது வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏழரை சனியில பாத சனி நடக்குது. ஒரு வகையில நன்மை, ஒரு வகையில சட்ட சிக்கல் உண்டு. எந்த வகையில மகர ராசிக்கு நன்மையா போயிடுதுனாக்கா, இந்த ஜூலை மாசம் அவர் வந்து வக்ரகதி அடைந்ததால ஏழரை சனி வந்து அதனுடைய தாக்கம், ஏழரை சனியால் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், ஏழரை சனியுடைய பாதிப்புகள் வெகுவாக ஒரு எண்பது சதவிகிதம் மகர ராசிக்கு பாதிப்புகள் குறைஞ்சிரும். அதே போல தனகாரகன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி வக்ரம் அடைகின்ற காரணத்தினால் யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் இந்த வக்ரகம் சனி வக்ரமா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் படு சூப்பரா இருக்கும். இது இல்லாம சனி பகவான் இந்த வக்ரம் தனகாரகன் வக்ரமானதால வருமானம் குறைவு ஏற்படும். இப்ப நிறைய மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகம் செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாபோ அல்லது பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், எந்த மாதிரியான அனைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள், எல்லா விதமான தொழிலும் செய்யக்கூடியவர்கள், சரி ஒரு கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டியூஷன் சென்டர்ஸ், பிளே ஸ்கூலு, ஆரம்ப நிலை கல்வி சொல்றோம் இல்லையா, நிறைய கிரீச் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதாவது ஸ்கூல், காலேஜஸ், கல்வி நிறுவனங்கள். அதே போல நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனியா இருக்கலாம், ஃபேக்டரியா இருக்கலாம், பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், இன்னும் சொல்ல போனா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனியா இருக்கலாம், கார்மெண்ட்ஸா இருக்கலாம், லெதர்ஸு அல்லது டெக்ஸ்டைல்ஸ் அந்த பிசினஸ் செய்யக்கூடியவர்கள், பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, காட்டன் மில்ஸ் அந்த மாதிரி மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், அல்லது ஒரு மல்டி பிசினஸ், ஒரு நாலஞ்சு குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் கனிம வளங்கள், குவாரிகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, டெண்டர் பிசினஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட்டு, ஏற்றுமதி இறக்குமதி அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல share market, stock market, share மார்க்கெட்லாம் invest பண்ணியிருக்கக்கூடியவர்கள், அல்லது சிறு சிறு நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், அப்போ ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், தொழில் கம்பெனிகளாக இருக்கலாம், சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்ஸு, பில்டர்ஸு, அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, gold business, textile business, showrooms, wholesale business செய்யக்கூடியவர்கள், மீடியா துறையில இருக்கக்கூடியவர்கள். அப்போ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரை, பிசினஸை பொறுத்தவரையில இந்த ஜூலை மாதம் சிறப்பான உங்களுக்கு அந்த ஏழரை சனியால அந்த பாதிப்பு குறைந்து நல்ல முறையில உங்க தொழிலை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. எனக்கு இந்த தொழில் கை விட்டு கை போயிடுமோன்னு பயமா இருக்கு சாமி, இந்த தொழிலே நம்ம விட்டுருமோன்னு பயமா இருக்கு, அது ஒண்ணுதான், அந்த கடை தான் எனக்கு இருக்கு, அந்த கம்பெனி தான் என்னை காப்பாத்துது, அந்த தொழில் என்னை விட்டு போயிடுமோ, கை நழுவி போயிடுமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு பயந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பயம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் மகர ராசி என்பவர்களே கவலை வேண்டாம், அந்த தொழில் உத்தியோகம் உங்களை காப்பாற்றும். இன்னும் ஒரு சில மகர ராசி என்பவர்கள் இப்படியும் நம்ம சொல்லலாம், உங்களுக்கு எப்படி துன்பம் இருக்கும்னா, இந்த தொழில் தான் சாமி எனக்கு சோறு போடுது, இதை வச்சுதான் நான் ஜீவனம் பண்றேன், இந்த தொழிலை வச்சுதான் இவ்வளவு நான் வளர்ச்சி அடைந்தேன், இப்போ இவ்வளோ கடன் இருக்கு, அப்போ எதுல சம்பாதிச்சோமோ அதையும் நம்ம காப்பாற்றணும், அதனால எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் தொழிலை மட்டும் காப்பாத்திக்கலான்னு இருக்கேன் அப்படி சொல்லக்கூடிய மகர ராசியும் இருக்காங்க. இன்னும் ஒரு சில மகர ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. எப்படி பிஸ்னஸ் நல்லா இருந்தது சாமி, பட் இப்போ ஒரு ஆறு மாசமா ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, நாளுக்கு நாள் அது பிஸ்னஸ் குறைஞ்சிக்கிட்டே போகுது, டிரான்சாக்ஷன் ரொம்ப குறையுது. அப்போ இதை வந்து தடுத்து நிப்பாட்டணும், வளர்ச்சி திரும்பவும் அந்த பிக்கப் பண்ணி கொண்டு வரணும். எதனால குறையுதுன்னு தெரியல, பட் எல்லாம் சேம் ஸ்டேஜில் தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களும் இருப்பாங்க. அப்ப நீங்க இந்த மூன்று நிலையில், இந்த வக்ரசனி, ஏழரை சனி, மகரம், இந்த மூணும் இந்த மாதிரியான தொழில் பாதிப்புகளை, மூன்று விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதுல நீங்க எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க? உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், ஓடி ப்ராப்ளம், அல்லது பண பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பார்ட்னர்ஷிப்ல வரக்கூடிய பிரச்சனைகள், சி இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குமே ஆனால் மெயினா தொழில் வளர்ச்சி இருக்கும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. தொழில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். இப்போ நான் சொன்ன தொடர்ந்து பிஸ்னஸ் கம்மியாயிட்டே வருதா, அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்கு. நல்லா நடந்த தொழில், அந்த தொழிலை வந்து திடீர்னு ஒரு குறைவு ஏற்படுதுன்னா அப்போ அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, புதுசாக ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கு. அதை என்னன்னு கண்டுபிடிக்கணும். அது இடதோஷமாக இருக்கலாம், அல்லது வாஸ்து தோஷங்களாக இருக்கலாம், திருஷ்டியாக இருக்கலாம், தொழில் போட்டிகளாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து இடத்துக்காரங்க வேற ஏதேனும் பிரச்சனைகளாக இருக்கலாம், கண் திருஷ்டிகளாக இருக்கலாம், அல்லது சொந்தக்காரங்களுக்குள்ள அங்கமங்களுக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்ப ஏதோ ஒரு இடத்துக்கு அந்த பூமிக்கு ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். இத்தனை நாளா சிறப்பா இருந்த தொழில் ஏன் இப்ப திடீர்னு கெட்டு போகுது? அப்போ இடத்துக்கு சில இடதோஷங்கள் உண்டு. அது குடியிருக்கிற வீடாகவும் இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அதெல்லாம் உடனடியாக கண்டறிந்து சரியான யாகங்கள் அது பரிகார பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் உடனடி தீர்வு, வளர்ச்சி ஏற்படும் மகர ராசி அன்பர்கள். அப்ப இந்த ஜூலை மாதம் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும். நிறைய மகர ராசி வேலை மாற்றங்கள், அது கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம். கவர்மெண்ட் ஜாப்லாம் நிறைய கஷ்டங்கள், எத்தனையோ நம்ம டிரான்ஸ்ஃபர்ஸ் பார்க்குறோம். பல அதிகாரிகள் நம்மிடத்திலே இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்து மாற்ற முடியுமா சாமின்னு கேட்கறது உண்டு, விஆர்எஸ் பற்றி கேட்கறது உண்டு, அல்லது அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் சஸ்பெண்டடாக இருக்கக்கூடியவங்க சி அவங்க எல்லாம் கூட எப்படியாவது இது வந்து நமக்கு ஃபேவரபுளாக முடியுங்க சாமி அப்படின்னு சொல்றவங்க உண்டு. அரசு அதிகாரிகள், அதே போல் பிரைவேட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்க வேலை போயிடுமோன்னு பயமா இருக்கு சாமி காப்பாற்றணும் அப்படின்னு வரவங்க உண்டு. அப்போ உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே, ஜாபை பொறுத்தவரையிலே மகர ராசி அன்பர்களே உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். உங்க வேலைக்கு பாதுகாப்பு உண்டு. ஒருவேளை உங்க ஜாதக பிரகாரம் as per your birth chart உங்க ஜாப்ல ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், கால நேரங்கள் கடுமையானதாக இருக்குமே ஆனால் நிச்சயமா அந்த காலதோஷ நிவர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இதெல்லாம் அறிந்து உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த ரகசியத்தை அறிந்து அது எந்த கிரகம் வீக்கா இருக்கோ அதை வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உத்தியோகத்தை காப்பாற்ற முடியும். அது எத்தனை நாள் அப்படி இருக்கும், எத்தனை மாசங்கள் அப்படி இருக்கும், எவ்வளோ நாள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லைன்னா வேற பெட்டர் வந்து வேற ஜாப் மாறிடலாமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் உங்க பிறப்பு புத்திசாலித்தனமாக உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்வது உங்கள் திறமை.
மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். போல சூழ்நிலை கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டிருக்கும். மேக்ஸிமம் குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது நல்லது தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருங்க. அடிக்கடி வீட்டுக்கு வர வேண்டாம். வீட்டில் இருக்கிறவங்களோட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கனால விலகி போகிறது நல்லது. அடிக்கடி வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. இது மாதிரிலாம் இருந்துட்டு வாங்க. கொடுக்கல் வாங்கலும் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கனால கரெக்டாக கொடுங்க, கரெக்டாக வாங்கிக்கோங்க. அந்த கால நேரம் கரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் வாங்கினீங்கன்னா நான் இந்த த இந்த நேரத்தில் கொடுத்துறேன்னு சொல்லுங்கள். நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு இந்த நேரத்தில் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டே கொடுங்க, தவறு இல்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளே ஒழுங்காக போனால் கூட எதிர்பாராதமான சில விபத்துக்களை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கிறனால அதில் கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் இரவு நேரங்களில் வாகனங்கள் போக வேண்டாம். அது இல்லாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு காரியங்கள் கொஞ்சம் கூடி வரும். இல்லைன்னா கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே தள்ளி போயிடும், தாமதமாக இருக்கும். இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்க போது உங்களுக்கு. அது இல்லாமல் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரொம்ப அருமையான அமைஞ்சிருக்கு. குரு பேச்சு நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. அதனால் வந்து நிறைய பழக்க வழக்கங்கள், வெளிவட்டார பழக்கங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. நிறைய நட்புகள், புதிய புதிய தொடர்புகள்லாம் நல்ல புதிய நட்பு மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அது இல்லாமல் ம மனம் உங்களுக்கு மனம் வந்து தெளிவாக இருக்கும். கிளியராக இது செய்யணும், அதை பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் தான் மேலோங்கும். இது மாதிரிலாம் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். குழந்தைங்களுடைய கல்வி வளர்ச்சி நல்லா இருக்க போகுது. அவங்க ஏற்க மற்ற துறைகளும் வெற்றி பெற்று வருவாங்க. அவங்களோட வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குண்டான ஸ்தலங்களுக்கு போய் வழிபட்டு வரலாம். பாலமுருகன் கோவில், தாயுமானவர் கோவில், கரிக்கில் அமர்ந்தவர் அப்படி மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து சந்தான கிருஷ்ணன் வழிபாடு, இதெல்லாம் புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இறை தெய்வங்களாக சொல்லப்படுது. இது மாதிரி கோயில்கள்லாம் போயிட்டு வரலாம், அதெல்லாம் வழிபட்டு வரலாம். கண்டிப்பாக புத்திர பாக்கியம் ஏற்படும். நினச்சதெல்லாம் சாதிப்பீங்க. உங்கள் மனசில் ஏற்கனவே ரொம்ப நாளாக ஒரு எண்ணங்க ஓடி இருந்திருக்கும். அந்த எண்ணம் வந்து இப்போ பலிதமாகும். ரொம்ப நாள் ஆ பரவாயில்லையே, நம்ம ரொம்ப நாள் நினச்சிருந்தோம், இது நடக்குமா நடக்காதான்ற ஒரு சந்தேகமாகவே இருந்தோமே, இப்போ நடந்துடுச்சே அப்படின்னு சொல்லி நீங்களும் சந்தோஷப்பட்டு மற்றவங்ககிட்டையும் அதை சொல்லி சந்தோஷமாக இருப்பீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாக வாங்க வேணாம். இப்போ உள்ள நிலைமைக்கு உங்கள் ராசிக்கு கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. இருக்கிற கடனை கொடுத்துருங்க. உங்களுக்கு வருமானங்கள் பல வழியில் வரப்போகுது.
அது மூலிமா நான் கண்டிப்பாக நடக்கும். புதுவிதமான ஒரு தொழிலோ புதுவிதமான வியாபாரமோ கண்டிப்பாக பண்ண போகிறீங்க நீங்கள். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே பண்ணியிருந்திருப்பீங்க, அதில் நஷ்டமாக இருக்கும். சரி வேறு ஏதாவது பண்ணால் தொழில் பண்ணால் என்னான்னு சொல்லி யோசிப்பீங்க. முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, மனம் உங்களுக்கு தெளிவாக இருக்குன்னு. அதனால் யோசித்து நீங்கள் அந்த வியாபாரத்தையோ தொழிலையோ தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்து அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெரிய மனிதருடைய தொடர்பில் ஒரு சில விஷயங்கள் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அவங்ககிட்ட கொடுக்கல் வாங்கல் இருந்தாலோ, அவங்க யாராவது காமிச்சு விட்டுருந்தா அவங்ககிட்ட பழகுற விதத்துலையோ கவனமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நல்ல பேர் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம அறிவுப்படுத்தி வச்சு ஒரு மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு அவங்க அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க, உங்களை அறிவுப்படுத்தினோட போய் சொல்லுவாங்க, இது மாதிரி நீங்கள் அறிவுப்படுத்தி வச்சிங்க, இவர் இப்படி ஏமாத்துற என்ன, எனக்கு துரோகம் பண்ணுறாரு, என்கிட்ட தவறாக நடக்கிறாரு, அவர் பேச்சு சரியில்லை, ஆக்டிவிட்டி சரியில்லை, இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ அறிவுப்படுத்தியவருக்கு அந்த அசிங்கமாக அவமானமாக தானே இருக்கும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டிங்கன்னா உஷாராக இருக்கலாம். இது இல்லாமல் இறை வழிபாடு இறை வழிபாடு பண்ணும்போது இல்லாமல் அந்த ஈசனை வணங்கிட்டு வரனா நல்லாயிருக்கும். சிவன் வந்து ரொம்ப தியானம் பண்ணுற நிலைமையில இருக்க சிவனை வணங்கி விட்டுவாங்க. அது இல்லாமல் வந்து சிவன் வந்து படுத்திருப்பார், பள்ளிகொண்டேஸ்வரன் சொல்லுவார், அது சிவனை வணங்கிட்டு வரலாம். திருநீலகண்டன்ற பெயர் கொண்ட அவதாரத்தில் இருக்கார், சிவனை வணங்கிட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து பெரிய விஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சிவன் எது சொல்லுவாங்க, திருவண்ணாமலை சொல்லலாம். ஆதி மந்தம் இல்லாதவர், அந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டு அந்த அருணாச்சலேஸ்வரர் வணங்கிட்டு வரலாம், அண்ணாமலையாரை. இது மாதிரிலாம் அனுதினமும் சிவாய நம நமச்சிவாய் சொல்லிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அம்மன் வழிபாடும் உங்களுக்கு உகந்தது சொல்லப்படுது. இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, நீங்கள் வந்து ஒரு சனிக்கிழமையில் போயிட்டு சிவனுக்கு ஒரு பெரிய தீபம் போட்டு வர்றது ரொம்ப நல்ல விசேஷமாக சொல்லப்படுது. இப்போ உள்ள காலகட்டத்தில் பெரிய அகல் விளக்கு வாங்கி அது நல்லெண்ணெய் ஊற்றி அதில் உங்களுடைய முகத்தை பார்த்து அந்த தீபத்தை போயிட்டு சிவன் கோயிலில், பழமையான சிவன் கோயிலாக இருக்கணும், அந்த சிவன் கோயிலில் தீபம் போட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள் கரைஞ்சி உங்களுடைய தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகி நற்பலன் தான் ஏற்பட போகுது.
மகர ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ராசிக்குள்ள ஒரு கால் எடுத்து வச்சிருக்கார் சனி பகவான். அப்போ உங்களுக்கு ஜென்ம சனி காலகட்டங்களா கூட நீங்க எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும். ஏன்னா ஜென்ம சனினா நிறைய அவமானப்பட்டிருப்போம், அசிங்கப்பட்டிருப்போம், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தலைகுனிவு கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுத்துருக்கோம், சொத்தை இழந்திருப்பீங்க. அதே போல பார்த்துட்டீங்கன்னா காசு பணம் எல்லா ஏமாற்றங்கள், சொந்த பந்தத்துக்குள்ள அவமானம் இப்படி நிறைய கொடுத்து ஓரளவுக்கு சனி பகவான் இங்கிருந்து மேலே போனதுக்கப்புறம் பரவாயில்ல அப்படின்னு இருந்தாலும் கூட மறுபடியும் வக்கரமாய் உள்ள வரும்பொழுது உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தா யோகமாக மாறும். இல்லைன்னா கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல பாருங்க, செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் அதிபதி போய் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல குருவோட சேர்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஐந்தாம் வீட்டுல இருக்கும் பொழுது குழந்தைகள்னால ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தைகளுக்கு ஏதாவது வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகளுக்கு ஏதாவது சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து இணைந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். யாராவது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதுக்கு எல்லாமே இந்த குரு ச செவ்வாய் சப்போர்ட் பண்ணும். நல்ல லாபங்கள் வரும். இந்த செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் இங்கே தான் இருப்பார். அப்ப பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு யோகத்தை கூட, அதாவது பத்தாம் அதிபதி எப்படி இருப்பாருன்னா தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்றோம். அப்போ அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆறுல மறையிறது அவ்வளவு நல்லா இல்லை. அதுக்கப்புறம் பாருங்க, ஏழாம் தேதிக்கு மேல உங்களுக்கு இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வருவார். இப்போ இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுக்கிரன் அஞ்சாம் அதிபதியாகி ஏழாம் வீட்டுக்கு வந்தா குழந்தை பிராப்தம் உண்டு. ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்தீங்க அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல குழந்தை வாய்ப்புகளுக்காக நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கனாலும் கூட அது நடப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்பட்டாலே குழந்தைகளுக்கு உண்டான குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம் வரன் தேடி வரும். வீட்டுல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய அப்பா மகன் அல்லது சொந்த பந்தத்தோட பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த அஞ்சு ஏழு தொடர்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நான் ஏழாம் இடங்கிறது நண்பர்களும் சொல்றோம். அப்ப நண்பர்களுடைய தொடர்புகளும் இந்த இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல தொடர்பாகவும் அதன் மூலமாக நல்ல பயன் பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, ஒன்பதாம் அதிபதி. இந்த ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழுல இருக்கார். அடுத்து எட்டுக்கு வரார். அப்போ பதினாறாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருப்பார். அது வரைக்கும் பயம் இல்லை. பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், அப்பா சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அடுத்தது எட்டாம் வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும். வேலை பளு ரொம்ப ஜாஸ்தியாகும். அப்பாவுக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை கோளாறுகள், அவர்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நிச்சயமா உண்டு. அப்ப மகர ராசிக்கு இந்த மாதம் சனி உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் யோகத்தை கொடுக்கும். அதே போல குழந்தைகளுக்கு நல்ல யோகம் இந்த மாசம். குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு, தெய்வத்தினுடைய துணை நல்லா இருக்கு. அதனால அதை நாம பயன்படுத்தி குலதெய்வ அனுகிரகம் இயற்கையாகவே உங்களுக்கு இந்த வருடம் இந்த வருடம் ஃபுல்லாவே உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. மனைவி மூலமாகவோ அல்லது கணவர் மூலமாகவோ சொத்துக்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.